ஓரினச் சேர்க்கை திருமணத்தை அனுமதிக்கும் உலகின் பழமையான மெத்தடிஸ்ட் தேவாலயம். உலகின் மிக பழமையான மெத்தடிஸ்ட் கட்டிடம் ஒருமனதாக வாக்களித்த பிறகு இப்பொழுது ஓரினச் சேர்க்கையை அனுமதிக்கிறது. புதிய அறை முதன் முதலில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் சுவிசேஷகரும் மெத்தடிஸ்ட் இயக்கத்தின் நிறுவனருமான ஜான் வெஸ்லியால் நிறுவப்பட்டது. கத்தோலிக்க சபைக்கு சவால் விட வேதத்தை முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிக்கப்பட்ட மெத்தடிஸ்ட் சபையின் தற்போதைய நிலை. The last day of pride நிகழ்வை பிரிஸ்டலில் வசிக்கும் எல்ஜிபிடிக்யூ பிளஸ் ஜோடிகளுக்கான திருமணங்களை மெத்தடிஸ்ட் தேவாலயம் நடத்த முடிவு செய்துள்ளது. புதிய அறையின் ரெவரண்ட் மாண்டி பிரிக்ஸ் இந்த முடிவை நேச்சுரல் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்று விவரித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இயக்கத்திற்குள் ஓரின சேர்க்கை திருமணங்களை அனுமதிப்பதற்கான வாக்கெடுப்புக்கு பிறகு கடந்த ஆண்டு மெத்தடிஸ்ட் மாநாட்டில் உள்ளூர் தேவாலயங்களுக்கு குறிப்பிட்ட கட்டிடங்களில் திருமணம் விழாக்களை நடத்துவதற்கான விருப்பத்தை வழங்க முடிவு செய்யப்பட்டது. இப்போது பிரிஸ்டலின் நகர மையத்தில் உள்ள மெத்தடிஸ்ட் தேவாலய கட்டிடம் பிரைடுடன் இணைந்து ஓரின சேர்க்கை திருமணங்களை நடத்த தொடங்கும் நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இது மத்திய பிரிஸ்டலில் உள்ள சில சமய ஸ்தலங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. மெத்தடிஸ்ட் தேவாலயம் பிரிட்டனில் நான்காவது பெரிய கிறிஸ்தவ பிரிவாகும். அதன் நான்காயிரம் தேவாலயங்களில் சுமார் நூற்றி அறுபத்தி நான்காயிரம் உறுப்பினர்கள் உள்ளனர். ஓரினச் சேர்க்கை திருமணத்திற்கு வாக்களித்த இரண்டாவது பெரிய தேசிய கிறிஸ்தவ பிரிவு இதுவாகும் என்பது அவமானத்தின் உச்சக்கட்டம். இந்தியாவில் வேதத்தை போதித்த ஆங்கிலேயர்கள் அவலத்தைக் கண்டு சாதாரணமாய் எண்ணாமல் இது அந்தி கிறிஸ்து பிறப்பின் அடையாளத்தை காட்டுகிறது. கிறிஸ்தவ ஜனமே, வெகுண்டு எழு, வேதத்தை படி, முழங்காலில் நில், பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படி. நீங்களும் நானும் தப்பிப்பதற்கு இதுவே வழி. அத்தோடு இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிப்பதும் நம் கடமையாயிருக்கிறது.